Nathan TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி தோஷம் போக்கும் புரட்டாசி சனிக்கிழமை. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஏழுமலையானை புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் பிடியிலிருந்து விடுபட்டு காரிய தடைகள் நீங்கி வெற்றி பெறலாம் என்று ஆன்மீகத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில்தான் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் பக்தர்கள் பெருமாளுக்கு படையல் வைத்து வழிபடுகின்றனர். கர்ம பலன்களை அழிக்கும் சனி பகவான் கன்னியா மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பிறந்தார். சனி பகவானை ஆயுள்காரகன் என்பர். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர் ஆவார். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் சாக்ஷாத் அந்த பெருமாளே. சனி பகவானுக்கு அதிபதியும் அவரே. எனவே சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு மிகவும் உயர்ந்த உகந்த நாளாக ஆனது. ஆகையால் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பக்தர்கள் அனைவரும் பெருமாளை வழிபட்டால் சந்தான பாக்கியம், திருமண பாக்கியம் கைகூடும். மேலும் நோய் நொடியில்லாமல் வாழ்வதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் பெருமாள் கோவில்களுக்கு துலாபாரம் வழிபாடு நடைபெற்று வருகிறது. மேலும் சனிக்கிழமைகளில் பெருமாளை பக்தர்கள் வழிபட்டால் அவர்களுக்கு பிடித்த சனி தோஷம் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம் என்பதால் பக்தர்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டு வருகிறார்கள். இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளை நினைத்து விரதமிருந்து பிறகு துளசி தீர்த்தத்தை பருகி நாம் அந்த விரதத்தை முடித்தால் நாம் கேட்கும் வரங்களை தருபவர் சாக்ஷாத் அந்த பெருமாள். ஆகையால் இந்த சனிக்கிழமைகள் விரதமிருந்து அருகிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். இது போன்ற பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை காண Nathan Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.